ஏற்கனவே ரெண்டு இடத்துக்கு போய் பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கல. சொல்ற புரியல. அங்க போய் இதை ஓட்டுவோம் அதை ஓட்டுவோங்களா எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. சொல்ற புரியல. ஓட்டி கொடுத்துறேன், சரியாகி கொடுத்துறேன். சொல்ற புரியல. மாண்ட கண்ணி ஒன்று உட்காந்துருக்கு.
ம்.
சொல்ற வார்த்தை கூட அது எப்படி சொந்தத்திலையா இல்ல வந்ததா இல்ல போனதா வெளியில போனதா? வெளியில அது வாட்டில போனதுதான்.
ம்.
பிள்ளை அந்த அதாவது இந்த வெளியில போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்துல ஏறி இருந்துச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஏறி நின்று 3.5 மாதம் மேல ஆகுது.
ம்.
சொல்ற புரியுதா? பிள்ளை நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு தான் இந்த பாதிப்பு.
ம்.
சொல்ற வார்த்தை புரியுதா? அது சரியாகி கொடுத்துறேன், பிள்ளையை நீக்கி கொடுத்துறேன்.
ம்.
நீ கொடுத்தா போதும் இல்ல?
போதும்.
யாரும் செஞ்சலா வைக்கல, பயப்படாதீங்க. சொன்ன வார்த்தை புரியல. செஞ்சலா வைக்க முடியாது. உன் தெய்வம் துடியான தெய்வம். சொல்ற வார்த்தை புரியுதா?
ம்.
அடே செஞ்செல்லாம் முடியாதுடா. நீ வாட்டில் யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா நினைச்சு கண்டிப்பா குழப்பம். உள்ள வாங்கடா. வாங்க பார்த்தாச்சா? நல்ல வார்த்தை. சொல்ற வார்த்தை புரியல, ஒன்னும் பயப்பட வேணாம்.
ஏன்?
கண்டிப்பா நீக்கி கொடுத்துறேன். உன் தெய்வம் நல்லா தான் இருக்கு. அதுல எந்த எனக்கு சோடையே தென்படலை. சொன்ன வார்த்தை புரியல. இதை நீக்கி கொடுத்து பிள்ளையும் சரியாகி கொடுத்து பிள்ளைக்கு வாழையும் வாழ வச்சு வழியை காட்டிடுவோமா?
ஆ.
ஏற்படுத்தி கொடுத்தா அந்த அப்புறம் பக்கத்துல வா வாழ.
போகுது.
இந்த சாட்டை எடுங்க. என்ன
போகணும். மேலாம் ராத்திரிலாம் அழுகுது.
நான் தெளிவா பதில் சொல்லிட்டேன். நீ இதை தானே கேட்ட, என்னன்னு கேள்வி சொல்லிட்டே இல்ல, நான் பதில் சொல்லிட்டேன். இல்ல நான் ஏதாவது பொய் சொல்றேனா?
இல்லை இல்லை.
பொய் சொல்ற மாதிரி இருக்கா?
இல்லை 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 இல்லை.
சொல்ற வார்த்தை புரியல. சரியாய் கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை. ம்.
சின்ன கனி ஒண்ணு கொடுங்க. கையில பிடி, கையில பிடி, மேல ரெண்டு கையை மேல தூக்கு, மேல தூக்குறா மகளே, மேல தூக்கு. இப்படி குவிச்சு இப்படி சாமி கும்பிடுற மாதிரி தூக்கு.
நல்லா தூக்கம் ஒசரம்.
நீ கொஞ்சம் தள்ளி நின்றுக்கடா மகளே.
ம்.
தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க. இங்கிட்டு வாடா மகளே, இங்கிட்டு வா. என்ன பாரு, அப்படி என்ன பார்த்து நின்றுக்க. அப்படின்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பயப்பட வேணாம். சரியா? சரியா போச்சு. என்னடா மகளே, இந்தா இதை குடி. இனி ஒன்றும் பயப்பட வேணாம், பயப்பட போதும்டா, போதும்டா, போதும். வா முன்ன வா. இனி ஒன்றும் இல்லை. சொல்ற வார்த்தை புரியுதா? சரியா? அதாவது நல்ல வார்த்தை. எப்பவுமே 4 பேரோட கூட இருக்கணும், இல்லை ஒரு ஆளோடையாவது கூட இருக்கணும். சொல்ற வார்த்தை புரிஞ்சா? அந்த மாதிரி பழக்கத்தை எப்பயும் கடைபிடிச்சுக்கோங்க. சரி, இனி பயப்பட தேவையில்லை. நான் ஒரு கனி கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியுதுலடா மகளே? ஒரு 3 நாளைக்கு மட்டும் உன் கூட வச்சுக்க, அதுக்கப்புறம் தூக்கி போட்டுக்க, எங்கிட்டாலும் தூக்கி போட்டுக்க. சொல்ற வார்த்தை புரியுதா? கனி உடைய இதை கொடுங்க. இந்த புரி, இந்த கனி உன் கூட இருக்கட்டும். கனி விடுங்க. அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி வருமானத்தை சரியாகி கொடுக்குறேன், பிள்ளைக்கு வாழ வச்சு கொடுக்குறேன், அதாவது வாழ்றதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? செஞ்சு கொடுத்துருவோமா? இதை பிடி.
இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, 11 ரூபா காணிக்க அடிச்சுக்க, பக்கத்துல 11 ரூபா காணிக்க அடிச்சுக்க, விடாம விளக்கு போடு 48 நாளைக்கு. எத்தனை நாளைக்கு?
48 நாள்.
விடாம விளக்கு போட்டுறணும், மறந்துடக்கூடாது.
ம். சரி.
48 நாளைக்கு.
ம்.
அதே போல நீங்க அதை ரெகுலராக கடைபிடிச்சுக்கிற ஒன்றும் தப்பு இல்லை, சொல்ற புரியல.
ம், சரி சரி சரி.
அதே போல சாம்பிராணி போக வீட்டுல போடுங்க.
ம், சரி.
அதே போல நல்லா வார்த்தை கேட்டு வீட்டை சுத்தி யாரும் எதிரி இருக்காங்களா, எதுவும் பாதிப்பு இருக்காங்களா, இருக்காங்க. ஆனா இருந்தும் அவங்களால ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை, பயப்பட வேணாம்.
ம்.
ஏன்னா ஒரு தெய்வம் துடியா இருக்குன்னு சொன்னேன். சொன்ன வார்த்தை புரிஞ்சா? அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இந்தா இதை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் எல்லாரும் பயன்படுத்திக்க, ஒன்றும் பயப்பட வேணாம்.
ம்.
இனி ஒன்றும் இல்லடா மகளே, சொல்ற வார்த்தை புரியுதா? அதெல்லாம் பயப்படாது. அதே போல நல்ல வார்த்தையை சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்திக்க எல்லாரும், மறந்துடக்கூடாது.
ம். ம்.
எல்லாரும் இந்த என்ன செய்யணும்?
என் பையனுக்கு கொஞ்சம் மாலை போடணும்.
உனக்கு மாலை எடுத்து கொடுத்துருவோம், அவ்வளவுதானே. உன் தலையை மட்டும் காட்டு, பார்த்து சொல்றேன்.
கூட்டு வரேன் ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழம.
நான் இப்பயே பதில் சொல்லிடுறேன், அவ்வளவுதானே.
சரி சரி சரி.
தலையை மட்டும் காட்டு. சரி சரி, நல்லா வார்த்தை கேட்டணும். ஒரு 4.5 மாசத்துக்குள்ள கண்டிப்பா அமைச்சு கொடுத்துறேன். 2 வாரம் வரும். அந்த 2 வாரம்ல எதை வேணாலும் முடிச்சுக்கோங்க. சரி தானே, மறந்துடக்கூடாது. அப்படி இல்லையா காலம் தள்ளினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாரம்னா பேசிக்கோங்க. அப்படி அதுவும் தவற விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல வார்த்தையை ஒரு 9 மாசத்துக்குள்ள ஒரு வரனை கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது. அதையும் பிடிச்சிக்கோங்க, மறந்துடக்கூடாது. சொன்ன வார்த்தை புரிஞ்சா? மறந்துடக்கூடாது. இப்ப நான் சாப்பிட்றது குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம், சரி.
சரி, வரன்ல எந்த திசைன்னு சொல்லிடுறேன்.
ம்.
சொல்ற வார்த்தை புரியல. 2 வரன் வடக்குல இருந்து வரும். 2 வரன் சொல்ற புரியல. இப்ப அதுல இப்ப 2 வரன் சொன்னேன், அதுல ஒண்ணு வடக்க இருக்கு, ஒண்ணு மேற்கு இருக்கு. சொல்ற வார்த்தை புரியுதா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டு அதுக்கப்புறம் எத்தனை மாசம் சொன்னேன்? அதுக்கப்புறம் 9 மாசம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த 9 மாசமும் வடக்க வரும், மறந்துடக்கூடாது. முடிச்சுக்கோங்க. சொல்ற வார்த்தை புரிஞ்சா? சரி, போயிட்டு வாங்க. உடலுக்கு பயன்படுத்திக்கோங்க. மொத்தம்.